Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
ஆனா ஒன்றிய அரசாங்கம் கொண்டுட்டு வந்த தொகுதி மறு மறுவரைய வந்துட்டு நம்மளுடைய திமுக தலைவர் முதல்வர் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமா கடுமையா எதிர்க்கிறாரு. தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்க்கிறாங்க. அதனுடைய பாதிப்பு என்ன, ஏன் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன, அது குறித்து கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
குறிப்பா இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற மாநிலங்கள்ல நம்முடைய தமிழ்நாடு, நம்முடைய தலைவர், நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இந்திய துணைக்கண்டத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான அதிகாரங்களை பிரித்து எடுத்துக்கொள்வதும், மாநிலங்களை ஏமாற்றுவதும், எல்லா வகையிலுமே குறிப்பாக தென்னகத்தை ஒரு மாதிரி பார்ப்பதும், தென்னகத்திலேயே தமிழ்நாட்டை இன்னும் ஒரு வேறு மாதிரி பார்ப்பதுமாக இருக்கின்ற நரேந்திர modi கூட்டம், இந்த அமித்ஷா கூட்டம், இந்த நரேந்திர modi கூட்டம் செய்து கொண்டிருக்கிற செயல்களை பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தா நல்லா தெரியும், ஆக பரவாயில்லைங்கம்மா.
ம்.
ஆனா உண்மையிலே உள்ள பார்த்தீங்கன்னா மோசடித்தனம், கான்ஸ்பிரசி, சதித்திட்டங்கள் இருக்கும். இப்போ இந்த தொகுதி வரையறை என்கின்ற அந்த நிலையில பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ரெண்டுல எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல தான் இப்ப இருக்குது எல்லாமே. அப்படி இருக்கும்போது வாஜ்பாய் கூட நடுவுல இந்த தொகுதி வரையறை வரும்போது அவரு தள்ளி வச்சுட்டாரு, நாங்க செய்யல, இன்னும் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் போட்டோம்னு. இருபது வருஷமே ஆகுது. இப்போ இவர்கள் எடுத்துக்கிட்டு அந்த தொகுதி வரையறையில ஒரு அயோக்கியத்தனம் ஒண்ணு பண்ற மாதிரி மக்கள்
இடையில காங்கிரஸும் பண்ணாம விட்டுட்டாங்க.
என்னம்மா?
இடையில காங்கிரஸும் தொகுதி வரையறை பண்ணாம விட்டுட்டாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
ஆமாமா, காங்கிரஸ் தொகுதி வரையறை பண்ணா முதல் எடுத்த உடனே ஐம்பத்தி ரெண்டு பிறகு இதெல்லாம் வந்து அதான் எழுபத்தி ரெண்டுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து இருக்கிற நிலை அப்படியே போயிட்டே இருந்தது. எம்பி சீட்டுகள் வந்து ஆரம்பத்துல வந்து நானூத்தி எண்பது இருந்தது, அதுக்கப்புறம் மாறிச்சு, சில மாநிலங்கள் சேர்ந்தது போச்சு. இப்ப கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற நிலைமை அப்படியே இருக்குதுமா.
ம்.
இதுல தொகுதி வரையறைன்னு வரும்பொழுது மக்கள் தொகையை வைத்துக் கொண்டு தொகுதிகளை நிர்ணயிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு ஒன்று பண்ணாங்க. அததான் இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நாட்டுக்காக நல்லது செய்கிறவங்க, இந்த நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், அரசாங்கம் ஒரு நல்ல திட்டத்தை சொல்லுது, அந்த திட்டத்தை கடைபிடிச்சு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நாட்டுக்கு காப்பாற்றுவோம்னு ஒரு முடிவோட செய்யறதுன்றதுல இன்னைக்கு இருக்கிற பிஜேபி அரசு பாசிஸ்டுகள் நம்ம எதுக்காக சொல்றோம்னா, நல்லது செய்து உண்மையிலுமே நாட்டின் உயர்வில் அக்கறை கொண்டவர்களுக்கு தண்டனை, எதுவுமே செய்யாம சுகமாக சுகத்தை அனுபவருக்கு அனுத்தவர்களுக்கு பரிசு. இதான் பிஜேபி. நான் சொல்றது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாடு, கேரளா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா எல்லாம் நம்முடைய தென்னகம், திராவிடம். இந்த பகுதியில் இருக்கிற மாநிலங்கள், வட மாநிலங்கள், அடுத்தது உத்தரப்பிரதேசத்துல இருந்து அப்படி கணக்கு எடுத்து பார்த்து இதுல பாத்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு என்கின்ற திட்டம் வந்த பொழுது இந்தியாவில் மக்கள் தொகை நெருக்கம் அதிகமாகிட்டே போனா பொருளாதார ரீதியாக நம்ம எதையுமே செய்ய முடியாது, எல்லாமே பாதிப்பாயிடும். அதனால மக்கள் தான் உதவி செய்யணும். அதனால ஃபேமிலி பிளானிங் கொண்டு வந்தாங்க. ஒருவருக்கு மூவர்னாங்க, அப்புறம் ஒருத்தருக்கு இருவர்.
யார் யார் கொண்டுட்டு வந்தாங்க?
இது இந்தியா முழுவதும் கொண்டு வந்தாங்க.
அதான் கொண்டுட்டு வந்து
மாநில அரசுகள் அதை வந்து மாநில அரசுகள் அதை பிரச்சாரம் பண்ணி மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குச்சு.
அதான் காங்கிரஸ் அரசு காலத்துல தானே பிரதமர் யார் அப்போ?
அப்படி என்னம்மா என்னம்மா
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தானே கொண்டுட்டு வந்தாங்க குடும்ப கட்டுப்பாடு ஸ்கீம்.
ஆமா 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 ஃபேமிலி குடும்ப கட்டுப்பாடு என்பது அப்ப கொண்டு வந்ததுதான். அப்படி வந்து எல்லாரும் பரப்பி எல்லாரும் பண்ணும் பொழுது தமிழ்நாடெல்லாம் நம்பர் ஒன் நம்பர் டூல இருக்கும். அந்த திட்டத்தை பின்பற்றினார்கள். பெண்களுக்கு கல்வி, அதுதான் தளபதி சொல்றாரு. இந்திய நாட்டினுடைய முக்கியமான ஒரு இது வந்து மக்கள் தொகை நெருக்கம், மக்கள் தொகையினுடைய நிலைப்பாடு. அத குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்து சரி பண்ணணும் போது நம்முடைய தாய் தமிழகம், நம்முடைய தமிழ்நாடு குடும்ப கட்டுப்பாடு திட்டமும் பெண்களுக்கு கல்வியறிவும் அதிகமாக கொடுத்து எல்லா வகையிலையுமே அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுது. இன்னைக்கு இவனுங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தா இவங்க வைத்திருக்கிற அந்த நார்ம்ஸ், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது தொகுதி முப்பத்தி ஒண்ணு தொகுதி ஆயிடும், எட்டு தொகுதி அடிபட்டு போயிடும். அப்போ நாங்க நாடு நல்லா இருக்கணும், பொருளாதார ரீதியா இந்தியா நல்லா வாழணும்னு சொல்றதுக்காக ஒரு அரசாங்கத்தை கடைபிடித்த மக்களுக்கு கொடுத்த பரிசு. அப்போ ஒரு தண்டனை கொடுக்குறான். அதே யூபியில பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற தொகுதியை விட நாற்பது தொகுதிகள் அதிகமாகுது. ஏன்னா ஜனத்தொகை அதிகம், ரொம்ப நெருக்கமாயி போச்சு. யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த பீகார், இந்த இதெல்லாம் வந்து ஓவர் மக்கள் தொகை ஆகி ஏற்கனவே பத்து தொகுதி இருந்தா இப்ப இருபது தொகுதி ஆகுது. ஆக அங்க எம்பிகள் அதிகம். இங்க நம்முடைய சவுத்துல திராவிட பகுதிகளில், தெற்கு பகுதிகளில் மக்கள் தொகை குறைவுன்னும் போது எம்பிகள் குறைவும். இங்க எம்பிகள் குறைய எம்பிகள் அதிகமாக எதுக்காக இதை செய்யறான்னு புரியுதா? உள்ள இருக்கிற சைஸ் கான்ஸ்டியூன்சி அவர்களுக்கு சவுத்துல மரியாதை கிடையாது. கர்நாடகாவில மட்டும்தான் ஏதோ கொஞ்சம், மற்ற எந்த இடத்துலையும் கிடையாது. அதே நேரத்துல வடக்கு என்ன பண்ணுவானுங்க, எல்லாத்தையும் மாறி பூசிக்குவானுங்க. இந்த திட்டமும் இதனுள்ள புதைஞ்சு இருக்கிறத நம்ம மறுத்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது. அதுதான் முதல். நம்ம தலைவர் தமிழ்நாட்டிற்கு எந்த நெருக்கடியும் வரக்கூடாது.
இன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்காரு, அமித்ஷா சொல்லியிருக்காரு இன்னைக்கு தமிழ்நாட்டுல தான் இருக்காரு, கோவையில இருக்காரு, அங்க பேசும்போது சொல்லியிருக்காரு, விகிதாச்சார மக்கள் தொகை அடிப்படையில விகிதாச்சார அடிப்படையில தான் பிரிக்கப்படும். தமிழ்நாட்டுல ஒரு தொகுதி கூட குறைக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காரு.
அதான் சொல்ல வச்சோம், சொல்ல வைத்ததுதான் நம்ம வெற்றி.
ம்.
திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி நம்முடைய தலைவர் சாதாரணமானவர் கிடையாது. இந்த அமித்ஷா இங்க வந்து கமிட் ஆயிட்டாப்புல இப்ப விகிதாச்சார அடிப்படை அதை செய். நாங்க அஞ்சாம் தேதி கூட்டம் போட்டிருக்காரு. இப்ப அமித்ஷா வந்து இப்ப ராத்திரில டான்ஸ் ஆடிட்டு கிடப்பாரு ஈஷாவுல. நீ டான்ஸ் ஆடு இல்லை எப்படியோ நாசமா போ.
ஆமா,
ஆனால் போகும்போதே கமிட் பண்ணிட்டார். உன்னை கமிட் பண்ண வச்சது எங்க தலைவர்.
சரி
முதலமைச்சர் வந்து கூட்டம் போட்டாரு. அங்கீகரிக்கப்பட்ட நாற்பது அரசியல் கட்சி தலைவர்களை அழைச்சி கூட்டம் போட்டு அஞ்சாம் தேதி இது சம்பந்தமான முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு வந்த உடனே அமித்ஷா கிட்ட கேட்ட உடனே இல்ல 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 அதெல்லாம் விகிதாச்சார அடிப்படையில அதெல்லாம் மாறாது, செய்யாது,
சரி. இப்ப நீங்க செய்ய வெஸ்டர்ன் சொல்றீங்க, நீங்க சொல்றபடியே வரலாம். இப்ப வந்துட்டு அங்க மக்கள் தொகை அதிகமா இருக்காங்க, இங்க வந்துட்டு அதே முப்பத்தி ஒன்பது தொகுதியே தமிழ்நாட்டுல இருக்குன்னு நம்ம இவரு அமித்ஷா பேச்சுப்படி வரலாம். இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்து இருநூறு தொகுதி, எண்பதுல இருந்து இருநூறு தொகுதி வரும்ட்டு சொல்றாங்க. அப்படி வந்தா இங்க முப்பத்தி ஒன்பது அங்க எம் இருநூறு வந்தா சரி சரியா இருக்குமா? அது அது ஏற்புடையதா இருக்குமா?
தவறு. இப்ப அமித்ஷா சொன்னது தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் சொல்ல வச்சாச்சு, முப்பத்தி ஒன்பது குறையாது.
ம் ம்
ஏன்னா இவனுக்கு குறைக்க இருந்தானுங்க குறையாதுன்னு சொல்லிட்டாப்ல. அதை கூட நாம என்ன சொல்றோம், நீ சும்மா போற போக்குல டான்ஸ் ஆட போகும்போது சொல்லிட்டு போயிட்ட. இதே வார்த்தைய modi சொல்வாரா? இதே வார்த்தையை உன்னுடைய அரசின் உச்சக்கட்ட அதிகாரமாக இருக்கிற modi சொன்னாதான் ரைட்டு. நீ எத்தனை சொல்லியிருக்க? பேங்க் அக்கௌண்ட்ஸுக்கெல்லாம் பாஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு இல்ல இல்லையா?
ம்.
எல்லாருக்கும் ரெண்டு கோடி பேருக்கு இந்தியாவுல வேலை கொடுத்துட்டு இல்ல? இவனுங்க எதை சொன்னாலும் எப்படி எடுத்துக்க முடியும்? அதனாலதான் அமித்ஷா சொன்னாலும் கூட கூட்டம் உண்டு, அஞ்சாம் தேதி கூட்டம் உண்டுன்னு நம்ம தலைவர் இது பண்ணிட்டாரு. அதே நேரத்துல கமிட் பண்ண வச்சுட்டாரு. இனிமே அவங்க அதையே அழுத்தமாக உறுதியாக சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்ல வச்சு நமக்கு கிளியரன்ஸ். நாம
இப்ப இந்த ம் இந்த தொகுதி வரையறையினால இப்ப நீங்க வந்துட்டு அவங்களுடைய சுயநலம் எதுக்காக பண்றாங்கன்னு சொன்னீங்க. இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து தொகுதியை இது தென் தம் தென்னிந்தியாவுல தொகுதியை குறைச்சி வட இந்தியாவுல அதிகப்படுத்தி அவங்களுடைய மெஜாரிட்டி அதிகப்படுத்துறதுக்காகன்ட்டு அவங்க பிஜேபியோட சுயநலம்னு சொன்னீங்க, அவங்களுக்காக பண்றாங்க. இதனால மக்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு வரும் இந்த தொகுதி வரையறை?
மக்களுடைய இது என்னம்மா, உரிமை கூட, நம்முடைய உரிமை, நம்முடைய மாநிலத்தினுடைய தனித்தன்மை. நாடாளுமன்றத்துல நம்முடைய எம்பிக்கள், தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது பேர் குரல் இருக்கணும். முப்பத்தொன்பது பேர் இருந்தாலும் ஏதேனும் ஒரு பிரச்சனை, இப்போ மொத்தமாக நம்ம வெற்றி பெற்று போறோம், நம்முடைய எம்பிகள் ஒரு முடிவு எடுப்பாங்க. முப்பத்தொன்பதுனா அதனுடைய மரியாதை வேற. அதுவே குறைஞ்சு போச்சுன்னா மரியாதை குறையும், அந்த பார்ட்டிக்கு அவங்க மரியாதை குறையும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்டபிள் இது ட்ரீட்மெண்ட்டு குறையதான் செய்யும். இப்ப முப்பத்தி ஒன்பது நாம இருக்கோம். தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு முடிவெடுத்து ஒரு குரல் கொடுத்தா முப்பத்தி ஒன்பது பேர் அங்க எழுச்சி நிற்கிறோம். கையெழுத்து போடணும், ஒரு மனுவை பார்க்கணும், ஒரு இதை பார்க்கணும் அப்படிங்கும் போது உரிமைக்கு இவ்வளவு குரல் கொடுத்தும் இன்னும் ரெண்டாயிரத்தி ஏமா இன்னும் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கல்விக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம வச்சிருக்கான்.
இப்படி கூட ஆ
முப்பத்தி ஒன்பது பேர் இருந்து அங்க கேட்டோம்.
ஆமா.
அப்போ அங்க ஒண்ணுமே இல்லைன்னா நம்ம கதி என்ன ஆகும்? அதுதான் மக்களுக்கான குரல்னு நம்ம தலைவர் சொன்னார்.
ம். அதான் உரிமை இப்படி கூட எடுத்துக்கலாம். இப்ப வந்துட்டு நாற்பது முப்பத்தி ஒன்பது தொகுதி இருக்கும்போது முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு எவ்வளவு நான் நிதி ஒதுக்கீடு எம்பி தொகுதிக்கு?
அது அவன் அரசுல வந்து வருடத்திற்கு கூட மா மாத்தலாமா? நிதி ஒதுக்கீடு பத்தி அது வந்து
ஆஹ் ஆமா. அப்ப குறையுது இல்லைங்களா? முப்பத்தி ஒன்பது தொகுதி முப்பது தொகுதி ஆகும்போது குறையுது இல்லைங்களா? நிதி ஒதுக்கீடு குறையுது.
நிதி ஒதுக்கீடு குறையுது. நீ எம்பிகளுக்கு கொடுக்கிற எம்பியினுடைய நிதி குறையுது பிரச்சனை இல்லை.
அத ஆஹ்
நம்ம மாநிலத்திற்கே வரக்கூடிய பல திட்டங்கள் எல்லாம் ஒழிஞ்சு போயிடும், எதுவுமே வராது.
ம் ம்
அதுக்கு அதுதான் மிகப்பெரிய ஆபத்தான ஒண்ணு. இருக்கிற எம்பிக்கு நிதியை கொடுக்குறாங்க, எம்பி அவங்க தொகுதியில சுத்திக்கிட்டு கொடுக்க போறாரு.
ம்
அதெல்லாம் பிரச்சனை நமக்கு.
ம்
நமக்கு எம்பிகள் குறையக்கூடாது. நான் என்ன சொல்றேன், என்னுடைய கருத்து இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே இந்தியாவுக்கு நல்லது செய்தது தமிழ்நாட்டு மக்கள்.
ஆமா.
அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ தண்டனை கொடுக்குற, இப்ப குறைச்சா தண்டனை கொடுக்கறது இதை தூக்கி போட்டுட்டு உண்மையிலேயே பறித்து கொடுக்கும் தென்னக மக்களுக்கு, அரசாங்கத்துக்கு என்ன கொடு, இன்னும் ரெண்டு எம்பி ஏத்து, இன்னொரு மூணு எம்பி ஏத்து. எம்பி தொகுதியில இப்ப ஆறு பேருக்கு எம்எல்ஏவுக்கு ஒரு எம்பி கூட நாலு பேருக்கு ஒரு எம்பி ஆக்கு.
ம் ம்.
இப்படி நமக்கு எம்பிகளை அதிகப்படுத்தி கொடுத்தா ஜனங்க என்ன நினைக்கும், ஆஹா நம்ம வந்து ஒழுங்கா நாட்டுக்காக நம்ம எல்லாம் முடிவெடுத்து செய்யும் போது நமக்கு மரியாதை இருக்கு. அவன் என்ன நினைப்பான், ஐயோ நாமும் அதெல்லாம் செய்யணும்னு நினைப்பான். இப்ப என்ன தெரியுமா, அவனுக்கு பரிசு மழை. அவன் சொல்லுவான், அரசாங்கம் சொல்லும் சொல்லாம போவோம், ஏதாவது பொருளா வேலையை பார்த்துக்கிட்டு நமக்கு தான் எதா இருந்தாலும் செய்வாங்க அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய
திட்டத்தை ஒழுங்கா செயல்படுத்தாதவங்களுக்கு பரிசு மழை. திட்டத்தை செயல்படுத்தி கட்டுப்படுத்தினவங்களுக்கு, மக்கள் தொகை கட்டுப்படுத்தினவங்களுக்கு தண்டனை.
கொடுக்குறான். அதான் அதைத்தான் இங்க நினைவு, அதைத்தான் நான் இது உள்ள சொல்ல விரும்புறேன். அப்போ இப்படிப்பட்ட இது நாட்டிற்கே தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பாசிச பாஜக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முடிவாக தலைவர் வந்து சொல்ல வச்சது அமித்ஷாவை. அமித்ஷா வந்து இல்ல இது பிரசி பிரதிநிதித்துவம் இந்த சதவீதத்தின் அடிப்படையில வரும், சதவீதத்தின் அடிப்படையில வந்தா குறையாது, நான் பாத்துக்கிறேன் அப்படி. நீ பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க, உன் தலைவனை சொல்ல சொல்லு.
உன் modi சொல்ல சொல்லு.
ம்.
ஆனா கூட்டம் நாங்க நடத்துறது நடத்துறதுதான் நாற்பது பேர் தலைவர்கள் கலந்துகிட்டு கருத்து சொல்லதான் போறாங்க. அது செய்தி வரத்தான் போகுது. ஏற்கனவே பிப்ரவரி கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி சட்டமன்றத்திலே நம்ம தலைவர் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற மாதிரி ஒண்ணு போட்டு தொகுதிகள் எம்பி தொகுதிகளின் வரையறை குறித்து ஒரு தீர்மானமே போட்டு கண்டனம் தெரிவித்து அது கூடாதுன்னு சொல்லி மேல அனுப்பிட்டாங்க பிப்ரவரி தேர்ட்டீன். அப்ப எந்த அளவிற்கு நம்ம ரெடியாக விழிப்பாக இருக்கிறோன்றதுக்காக சொல்ல வந்தேன். ஏன்னா இவனுங்களை நம்ப முடியாது.
ஆமா.
modi என்ன சொன்னாப்புல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெலுங்கானாவில modi பேசுறாரு, தொகுதி வரையறை என்று காங்கிரஸ்காரர்கள் கொண்டு வந்து தென்னக பகுதியில் இருக்கிற எம்பிகளை குறைத்து விடுவார்கள், உங்களுக்கு தெலுங்கானாவுக்கும் எம்பிகள் வராது, ஆனால் நாங்கள் வந்தால் அதை நிறுத்தி விடுவோம், உங்களுக்கு சரி செய்து கொடுப்போம்னு modi ஓட்டு கேட்கும்போது எடுத்து விட்டார் இந்த பிரச்சனை. ஆனா இப்ப பாரு சைலண்டா ஆளே வாய் திறக்கல, அது வந்துகிட்டு இருக்கு பின்னால.
ம்.
சொல்லுவது ஒண்ணு செய்வது ஒண்ணு. இந்த மாதிரியான வேஷதாரிகள் தான் அவர்கள். அதனால்தான் இந்த சதிகாரர்களை, இந்த கான்ஸ்பிரசியை செய்யக்கூடிய நபர்களை எச்சரிக்கையாக நாம் இருக்கணும் தான் நம்ம தலைவருக்கு நாற்பது பேர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் கூப்பிட்டுருக்காரு, முடிவு எடுப்பாங்க. இவங்களால வந்து இனிமே அமித்ஷா சொன்னதை தவறி செய்ய முடியாது. நாமளும் அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம தலைவர் வந்து கூட்டம் முடிஞ்சவொடனே அறிவிப்பார்.
அவரு அமித்ஷா போற போக்குல இன்னொரு விஷயமும் சொன்னாரு, உலகிலே தொன்மையான மொழி தமிழ் தான், என்னால தமிழ்ல பேச முடியலன்னு வருத்தப்படுகிறேன்னு உருகி ரொம்ப உருகி உருகி பேசியிருக்காரு.
நாம யாராக இருந்தாலும் சரி, அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் எவனா இருந்தாலும் எதுக்காகவோ எதுக்காகவாக இருந்தாலும் தமிழை பற்றி உயர்வாகத்தான் சொல்ல முடியும், உயர்வாகத்தான் நம் மொழி இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். என்ன உங்களுக்கு நம்ம ஓகே, நீ எதை நினைச்சு சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க வரவேற்கிறோம், நன்றி உனக்கு.
ம்.
கத்துக்கணும்னா கவலைப்படாத, வந்தீங்கன்னா இங்க வந்தா உனக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு நிறைய இருக்காங்க. நீ வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. நீங்க போய் டான்ஸ் ஆட போனீங்கன்னா ஈஷா கிட்ட போய் டான்ஸ் ஆட போனா நாங்க என்ன பண்றது?
ம்.
ஆக கத்துக்கணும்னா கத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எப்பேற்பட்ட கொடுமையானவனாக இருந்தாலும் சரி, எங்கள் தாய்மொழி தமிழை உயர்வாகத்தான் சொல்ல முடியும் என்பதற்கு இதை ஒரு உதாரணம்.
சூப்பர். மகிழ்ச்சிங்கண்ணா, நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம், அனைவருக்கும் நன்றி.